அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Priyanka விஜய். நினைவெல்லாம் நீதானே, அத்தியாயம் 15. கீர்த்தனா பதட்டத்துடன் எதிர்பார்த்து, ஆனால் வாஞ்சிநாதன் ஆவலாக எதிர்பார்த்த அந்த நாளும் வந்தது. சாரிட்டி டே, அதுதான் ஈகை திருநாள். அன்று சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளியே விழாக்கோலம் பூண்டிருந்தது. மாணவர்கள் மற்றும் ஆசிரிய பெருமக்களின் ஒருமித்த முயற்சியில் பள்ளி வளாகமே அருமையாக நேர்த்தியாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. வரிசையாக போடப்பட்ட விதவிதமான ஸ்டால்கள் அனைவரையும் ஈர்ப்பதாக இருந்தது. கீர்த்தனாவோ அனல் மேலே இருந்த புழு போல துடித்துக் கொண்டிருந்தாள். முன்தினமே எல்லா ஏற்பாடுகளையும் செவ்வனே செய்து முடித்திருந்தாள். ஆனால் அடுத்த நாள் விழாவுக்கு நிச்சயம் வாஞ்சிநாதன் வருகை புரிவான் என்று தெரிந்ததும் எப்படியாவது அவனை தவிர்க்கலாம் என்று நினைத்து மோகனாவிடம் சென்றாள். மேடம் என்று மோகனாவை அழைக்கவும் மலர்ந்த முகத்துடன், கீர்த்தனா வா வா, எப்படி போகுது ஏற்பாடெல்லாம்? எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு மேம். பார்த்தேன் Keerthana, everything is fine. எனக்கே சின்ன குழந்தை போல உற்சாகமா இருக்குமா. அப்புறம் கீர்த்தனா, இந்த விழா பத்தி கேள்விப்பட்டு முல்லை சுய உதவி குழுவோட தலைவி என்கிட்ட பேசினாங்க. அவங்க குழு சார்பில் கைவினை பொருட்கள், பொடி வகைகள் எல்லாம் விற்பனை செய்து அந்த லாபத்தை அப்படியே நமக்கு தரப்போறாங்களாம். I feel very happy Keerthana, எல்லா பெருமையும் உனக்கு தான் என்றாள் பாராட்டுதலாக. மனம் பூரித்த போதும் சொல்ல வந்ததை சொல்லிவிடலாம் என்று மேடம் என்று அழைத்தாள். சொல்லுமா. நாளை வர முடியாது என்று எப்படி சொல்லுவது என்ற தயக்கத்துடன் வந்து நாளைக்கு என்னால என்றதும் இடையிட்ட மோகனா, ஆ சொல்லணும்னு நினைச்சேன், நாளைக்கு லேடி ஸ்டாஃப் எல்லாம் பட்டுப்புடவையில கிராண்டா வரணும்னு சொல்லிடு கீர்த்தனா. அப்புறம் நீ மட்டும் நாளைக்கு அரை மணி நேரம் முன்னாடியே வந்துடுமா என்றதும் என்ன பேசுவாள் அவள். ஓகே மேடம் என்று சொல்லிவிட்டு வந்தவள்தான் இதோ ரோஜா வண்ண பட்டுப்புடவையில் ஒப்பனைகள் எதுவும் இன்றி பனியில் குளித்த மலர் போல வளைய வந்து கொண்டிருந்தாள். பலாபழத்தை மொய்க்கும் ஈக்கள் போல அந்த பள்ளிக்கு மக்கள் கூட்டம் வர துவங்கியது. மிக சரியாக 8 மணிக்கு வாஞ்சிநாதன் காரில் வந்து இறங்க அவனை வரவேற்கும் பொறுப்பு சோபனாவும் கீர்த்தனாவும் ஏற்றிருந்தனர். சோபி பிளீஸ், இந்த பொக்கேயை நீயே அவர்கிட்ட கொடு என்று கீர்த்தனா சொல்ல, நீதானே அவரை பார்த்து பேசியிருக்க, நீ தர்றதுதான் சரி, தவிர அவர் உன்னை தான் முழுங்குற மாதிரி பார்க்கிறார் என்று சோபனா காதோரம் கிசுகிசுக்க, அதற்குள் அவனை வரவேற்ற மோகனா, கீர்த்தனா சாருக்கு பொக்கே கொடுமா என்றதும் கவனமாக விரல் படாதவாறு பூங்கொத்தை அவனிடம் நீட்டி welcome sir எனவும், பூங்கொத்தை தந்ததும் யதார்த்தமாக கைகள் அவள் மேல் படுவது போல அவன் வாங்கவும் உடலெங்கும் மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வு அவளுக்கு.
Thank you madam என்று அவன் பதிலளிக்கவும் வெறுமனே தலையாட்டதான் முடிந்தது அவளால். அவனை பேச அழைக்கவும் சிறிய ஆனால் கருத்துமிக்க ஒரு உரையை ஆற்றியவன் கிளம்ப ஆயத்தமாகவும் மோகனாவோ, வாஞ்சிநாதன் சார் உங்க கையால முதல் பொருளை வாங்கணும் என்று கேட்கவும் 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஒருவன் ஐஸ்கிரீம் குச்சிகளால் செய்த சுவரில் மாட்டும் வால் ஹேங்கிங் ஒன்று வாங்கியவன் 100 ரூபாய் கொடுத்தான். வேண்டாம் சார், ஏற்கனவே நிறைய கொடுத்தீங்களே என்று மோகனா சொல்லவும், இருக்கட்டும் மேடம், இதுவும் முதியோர்களுக்குத்தானே போய் சேரும் என்றவன், மேடம் இது மிகவும் அருமையான யோசனை, யாருடைய ஐடியா இது என்று ஆர்வமாக கேட்கவும், கீர்த்தனா மேடத்தோட ஐடியா என்று சக ஆசிரியர்கள் கோரசாக சொல்ல, எக்ஸலண்ட் ஐடியா என்று பாராட்டுதலான குரலில் சொல்லவும் ஒரு கோடி மலர்கள் தன் மீது பொழிவது போல மனம் மகிழ்ந்து போனாள். பதில் பேசாமல் தாமரை மொட்டாய் தலைகுனிந்தவளை ரசனையுடன் பார்த்தவன் அனைவரிடமும் விடைபெற்று கிளம்பினான். கீர்த்தனாவுக்கோ அவனின் ஒரு பாராட்டுதலான சொல் ஆகாயத்தில் பறப்பது போல மனதில் பாடல் ஓடியது. எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா, எண்ணம் எங்கும் நீ பாடும் தில்லானா. ஹே கீர்த்தனா, கனவா என்று சோஃபி கேலியாக சீண்ட திடுக்கிட்டவள், என்ன சோஃபி என்று கேட்கவும், ஆ இதுதானே வேணாங்கிறது, என்னோட யூகத்தை சொல்லவா, நீங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பார்த்திருக்கீங்க, ரெண்டு பேர் மனசும் ஒன்றுபட்டு போச்சு, சரியா கீர்த்தனா பேபி எனவும், அதெல்லாம் இல்ல சோஃபி. ஏய் மறைக்காம சொல்லுப்பா, அவர் உன்கிட்ட இந்நேரம் தன் விருப்பத்தை சொல்லியிருக்கணும், நீ என்ன பதில் சொன்ன, கமான் டெல்மி என்றதும் கண்களில் நீர் திரையிட சோபனாவை பார்த்தவள் கமறலான குரலில் விருப்பத்தை சொன்னார் சோஃபி, என் நிலையை பற்றியும் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அதற்கான தகுதி என்கிட்ட இல்லையே. புல்ஷிட், மணமேடை வரை வந்து நின்று போன கல்யாணம் எத்தனையோ இருக்கு, நீ எந்த காலத்துல இருக்க கீர்த்தனா? வசந்தம் உன் வாசற் கதவை வலிய வந்து தட்டுது, வேணாம்னு கதவை அடைச்சிடாதே, உனக்குன்னு ஒரு துணை வேணும் என்றதும், உடம்பிலே சூடான பால் பட்டு துடிக்கிற குழந்தை ஆறின பாலா இருந்தாலும் பார்த்து அலறுமே, அது போல ஒரு நிலைமைதான் சோஃபி எனக்கு. என் தலையெழுத்து இதுதான். பிளீஸ் இது பத்தி பேச வேண்டாம் சோஃபி. ஓகே, ஆனா கீர்த்தனா, உன் தலையெழுத்து வாஞ்சிநாதனால தான் மாறும். நடக்கிற விஷயமா பேசு சோஃபி, வா போய் பார்க்கலாம் என்று அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். அதற்கு பின் அன்றைய விழாவில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டாள். மக்கள் கூட்டம் நிரம்பி வழிய மதியம் 3 மணிக்கே எல்லா விற்பனை பொருட்களும் விற்று தீர்ந்தன.
குழந்தைகளை குதூகலப்படுத்தும் வகையில் இனிப்புகள் வழங்கி ஆதரவு நல்கிய குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு மோகனா நன்றி சொல்ல, எல்லோரும் சென்றதும் மிஞ்சியிருந்த ஆசிரியர்கள் லாப பணத்தை எண்ண ஆரம்பிக்க ஆயிரக்கணக்கில் கணிசமாக பணம் சேர்ந்திருந்தது. மேடம், மொத்தம் 25,800 ரூபாய் சேர்ந்திருக்கிறது மேடம் என்று உலகநாதன் உற்சாகமாக சொல்ல, வெரி குட், இவ்வளவு தொகை வரும்னு எதிர்பார்க்கல. உங்க எல்லோரோட ஒத்துழைப்பு இல்லைனா இதை சாதிச்சிருக்க முடியாது. இந்த தொகையோட என் பங்கா ஒரு 5000 போடுறேன் என்று மோகனா சொல்லவும் மற்றவர்களும் தங்களால் முடிந்த தொகையை கொடுத்தனர். என்றுமே இல்லாத மனநிறைவு கீர்த்தனாவின் மனதில் வியாபித்தது. மனம் நிறைந்ததால் மகிழ்வுடன் வீடு சென்றாள். மலர்ந்த முகத்தை கவனித்த அமுதாவோ, என்ன கீர்த்தனா, முகமே பிரகாசமா இருக்கு? அக்கா, இன்னைக்கு பள்ளியில விழா ரொம்ப சூப்பரா நடந்துச்சு, கலெக்ஷனும் நிறைய ஆச்சு, அதான் மனசு சந்தோஷமா இருக்கு. அப்படியா, நான் வேற எதுவோன்னு நினைச்சேன் என்றவள், அந்த தம்பியை பாத்தியா கீர்த்தனா எப்பவாவது என்றதும் முகம் சிவக்க, அக்கா இன்னைக்கு விழாவுக்கு அவர்தான் தலைமை தாங்க வந்தார் என்று மறைக்காமல் சொன்னவள் தான் அவனை அலுவலகத்தில் சந்தித்ததை மறைத்து விட்டாள். எதுவும் பேசினாரா உன்கிட்ட என்று கீர்த்தனாவை ஆர்வமாக கேட்கவும், பொதுவாதான் பேசினார், ரொம்ப நல்ல தம்பி என்று அமுதா சொல்லவும், அதை விடுக்கா, வேற என்ன விசேஷம் வீட்டுல என்றதும் அமுதாவின் முகம் மாறியது. வேற என்ன, உன் மாமா வந்து வழக்கம் போல சண்டை போட்டார். எதுக்கு? அதான் அங்கே போகாம இங்கேயே சொகுசா அம்மா வீடே சுகம்னு உட்கார்ந்திருக்கேனா, அங்கே வர சொல்லி ஒரே சண்டை. அக்கா, இன்னும் 15 நாள் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொன்னியா என்று கீர்த்தனா பதட்டத்துடன் வினவ, சொன்னேன், அதுக்குதான் சண்டை. எதுக்கு கூப்பிடுறார்? சோறாக்கி போடத்தான் என்று வெறுப்புடன் சொல்லவும் கீர்த்தனாவின் செல்போன் சினுங்கியது. திரையில் புதிய எண்கள் ஒளிர்ந்ததும் யாராக இருக்கும் என்று குழப்பத்துடன் எடுத்து ஹலோ என்றாள். மறுமுனை மௌனம் காக்க சற்று உரக்கவே, ஹலோ, யாரு? ஹலோ கீர்த்தனா, நான் வாஞ்சி பேசுறேன் என்றதும் பேச்சிழந்து ஸ்தம்பித்து போனாள். ஒரு நொடி ஸ்தம்பித்தவள் பின் ஆத்திரத்துடன், என் நம்பர் எப்படி தெரியும் என்றாள் சீற்றத்துடன். என் தேவதையை கண்டுபிடிச்சவனுக்கு அவளோட போன் நம்பர் கண்டுபிடிக்கிறது கஷ்டமா? சரி சரி, போனை தயவு செய்து வச்சிடாதே. இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருந்த கீர்த்தனா, ஒரு ரோஜா தோட்டமே ரோஜா பூ வண்ண சேலையிலே என்று அவன் முடிப்பதற்குள் அவள் வைத்து விட்டாள். யாரு கீர்த்தனா போன்ல?
அந்த ஆள் தான்க்கா. யாரு? நம்ம வீட்டுக்கு பால் கொடுக்கிறாரே அந்த ஆளா? இல்லை கீரை விற்கிற ஆளா? ஐயோ அக்கா, அவர் அதான் வாஞ்சி தான் போன் பண்ணி ஒரே உளறல். ஆமா, என் நம்பர் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியலையே. தந்தை தான் கொடுத்திருப்பார் என்று அமுதாவுக்கு தெரிந்தாலும் அதை காட்டிக் கொள்ளாமல், கீர்த்தனா அந்த ரேடியோவை போடே, பழைய பாட்டெல்லாம் போடுவான், தூக்கம் வர வரைக்கும் கேட்போம் என்றதும் ஆன் செய்தாள். பாட்டும் அவளை படாத பாடுபடுத்தியது. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். அக்கா, இந்த ஸ்டேஷன் ரொம்ப போர், வேற பாட்டு கேட்கலாம். அடுத்து வந்த பாடலோ, நேற்றைய பொழுது கண்ணோடு, இன்றைய பொழுது கையோடு, நாளைய பொழுது உன்னோடு, நிழலாய் வருவேன் பின்னோடு என்று ஒலிக்கவும், திருவிழாவில் தொலைந்து போன குழந்தையின் முகமாய் மாறிய கீர்த்தனாவின் முகத்தை பார்த்த அமுதாவுக்கு சிரிப்பு பொங்கியது. சூழலுக்கு ஏத்த பாட்டுதான் இல்லையா கீர்த்தனா என்றதும், எனக்கு தலை வலிக்குது, தூக்கம் வருது என்று பட்டென்று ரேடியோவை நிறுத்தினாள். ஆனால் உறக்கம் வந்தால்தானே. வாஞ்சிநாதனின் தீண்டலே சுகமாய் மனதை வருட வெகு நேரம் கழித்தே உறங்கினாள். நாட்கள் சிறகு விரித்த பறவையாய் சிறகடிக்க அமுதாவும் டாக்டர் சீதாவிடம் தீவிர சிகிச்சை மேற்கொண்டு அவள் கணவனுடன் ஊருக்கு செல்லும் நாள் வந்தது. அன்று அமுதாவிற்கு அழகிய புடவையும் வெள்ளி கொலுசும் மறுக்க மறுக்க வாங்கி கொடுத்தாள் கீர்த்தனா. கீர்த்தனா, நாளைக்கு ஊருக்கு போறேன், திரும்பி வர நாளாகும், காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலாமா? மனசுல நிம்மதி வரும் என்று அமுதா கேட்க, அமுதா அக்கா சொன்னா அப்பீல் ஏது என்று கோயிலுக்கு சென்றனர். கோயிலுக்குள் நுழையும் போதே முன்பு இதே கோயிலில் வாஞ்சிநாதனை சந்தித்தது நினைவு வர மனம் சோர்ந்து போனது. நீண்ட நாட்களாக அவனை பார்க்கவே இல்லை அவள். கருப்பனுக்கு அவனோட அத்தை பொண்ணை பார்க்கதான் பிடிக்கும், சரியான ரோட் சைடு ரோமியோ என்று மனதில் நினைத்தவள் பிடிவாதமாக அவனின் நினைவை மறந்து அம்மனிடம் மனமுருக வேண்டினாள். அம்மா தாயே, அமுதா அக்காவுக்கு நல்லபடியா ஒரு குழந்தை பிறக்கணும், ஓ ராசியால அக்காவுக்கு கரு உண்டாகணும்மா தாயே என்று மனமுருக வேண்டினாள். அக்காவோட வேண்டுதல் பழிச்சா மாலை வாங்கி சாத்திரேம்மா என்று வேண்டியபடி அர்ச்சகர் தந்த பிரசாதத்தை வாங்கி நிமிர்ந்தவளின் முகம் தாமரையாக மலர்ந்தது. எதிரே அவளையே புன்னகையுடன் பார்த்தபடி நின்றிருந்தான் வாஞ்சிநாதன். ஒரு கணம் காண்பது கனவோ என்று ஐயம் ஏற்பட, இல்லை இல்லை, இது நிஜம்தான் என்பது போல அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் புன்னகை உணர்த்தியது. சுற்றுப்புறத்தையே மறந்து ஓடி சென்று அவனின் பரந்த மார்பில் ஒண்டிக் கொண்டு அவனை செல்லமாக உலுக்கி, ஏன் இத்தனை நாளாக என்னை பார்க்க வரவில்லை என்று கேட்க வேண்டும் என்ற வெறி ஏற்பட்டது.
திடுக்கிட்டு சுதாரித்தவள் ஒன்றுமே பேசாமல் பிரகாரம் சுற்றி வர அமுதாவோ அம்பாள் சன்னிதானத்தின் அருகிலேயே அமர்ந்து கொண்டாள். அக்கா, பிரகாரம் சுத்தலையா? நீ சுத்திட்டு வா கீர்த்தனா என்றதும் சுற்ற ஆரம்பிக்கும் போதே வாஞ்சிநாதனும் இதற்காகவே காத்திருந்தது போல சேர்ந்து கொண்டான். கீர்த்தனா, ரொம்ப இளைச்ச மாதிரி தெரிகிற, என் நினைவால இளைத்து விட்டாயா தேவி எனவும் வெடுக்கென்று நிமிர்ந்தவள், என்ன உளறல் பேச்சு இது, நினைப்பு தான் பொழப்பை கெடுக்குது. சரி, இந்த கண்ணாமூச்சி ஆட்டம் எத்தனை நாளைக்கு கீர்த்தனா? நீ சரின்னு சொன்னா நல்ல நாள்ல பொண்ணு பார்க்க அப்பா அம்மாவோட வர்றேன். What nonsense is this? இங்கே பாருங்க, நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் என்னை தொல்லை பண்றீங்க? எனக்கு உங்களை பிடிக்கல பிடிக்கல. எங்கே என்னை பார்த்து சொல்லு. பிளீஸ் வாஞ்சி, இனி என்னை பார்க்கவோ பேசவோ முயற்சி பண்ணாதீங்க. அப்படி செய்தா? அப்படி செய்தா என்று அவன் கேட்க, நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று முகம் இறுக சொன்னவளை வெறித்து பார்த்தவன், சாரி கீர்த்தனா, இந்த அளவுக்கு உன் மனசை காயப்படுத்தி இருக்கேனா? இனி என்னால உனக்கு எந்த தொந்தரவும் இருக்காது என்று திரும்பி சென்றவனை கனத்த மனதுடன் பார்த்தவள் மெல்ல, வாஞ்சி, நீங்க உங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க என்பதற்குள் அவனின் கை இடி போல அவளின் பட்டு கன்னத்தில் இறங்கியது. That is none of your business என்று உருமியவன் விருட்டென்று கிளம்பினான். கண்ணீருடன் கன்னத்தை தடவியபடி அவன் செல்வதையே பார்த்து நின்றாள் கீர்த்தனா. ஒரு மாதம் ஓடியே போனது. அமுதாவும் கணவன் வீடு சென்றுவிட வீடு, அதை விட்டால் பள்ளி என்று கீர்த்தனாவின் வாழ்க்கை இயந்திரமாகி போனது. வீட்டில் பெரியம்மா கற்பகத்தின் பேச்சுக்கள் மனதை கூறு போட பொறுக்க முடியாமல் ஒரு நாள் குருநாதனை அவளிடம், ஏமா கீர்த்தனா, மன ஆறுதலுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாயேன். கோயிலுக்கு சென்றால் அவனுடன் பேசியது நினைவில் வந்து வதைக்குமே என்று நினைத்தவள், இன்னொரு நாள் போறேன் பெரியப்பா என்று மழுப்பலாக சொல்லவும், அம்மாடி, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நல்ல மாப்பிள்ளையா உன் மனசுக்கேத்த மாதிரி பாக்குறேன்டா. வேணாம் பெரியப்பா, உங்க அப்பா இருந்தா இந்நேரம் உன் கல்யாணத்தை முடிச்சிட்டு தான் உட்கார்ந்திருப்பான், நீ என்னன்னா பிடிவாதம் பிடிக்கிற. அப்போதும் மௌனமாக அமர்ந்தவள் பின் கலங்கிய கண்களுடன், நான் இங்கே இருக்கிறது சிரமமா இருந்தா என்று முடிக்கும் முன்பே பதறியவர், வேணாம் தாயி, நீ உன் இஷ்டப்படி இங்கேயே இருடா என்று தம்பி மகளை தோளில் சாத்தி கொண்டார். அங்கே வந்த கற்பகம் முகத்தை நொடித்தபடி, மகாராணியை இப்படி கொஞ்சினா அங்க அடுப்படி வேலையெல்லாம் யாரு பாக்கிறதா எனவும், இதோ போறேன் பெரியம்மா என்று உள்ளே சென்றாள். ஏன் கற்பகம் இப்படி நெருப்பை வாரி கொற்ற மாதிரி பேசுற? அமுதாவும் அவளும் ஒரே மாதிரிதான் என்று குருநாதன் சொல்லவும், என்ன சொன்னீங்க? அமுதாவும் இவளும் ஒண்ணுதானா? என் பொண்ணு யாரு, இவ யாரு? இவளோட துஷ்ட ராசியால தானே அப்பன் ஆத்தாளை முழுங்கிட்டா என்றதும், திருந்தாத ஜென்மம் என்று துண்டை உதறி தோளில் போட்டவர் நேரே வாஞ்சிநாதனை பார்க்க சென்றார். தம்பி, கீர்த்தனா கிட்ட பேசினீங்களா? பேசினேன் மாமா, அவ ஒத்துக்கவே இல்லை என்றான். மாப்பிள்ளை, சாம தான பேத தண்டம்னு சொல்லுவாங்க என்றதும் சின்ன முறுவலுடன், எப்படி மாமா, சினிமாவுல காட்டுற மாதிரி கட்டாய தாலி கட்ட சொல்றீங்களா? வேற என்ன பண்ணலாம் மாப்பிள்ள? தேவை கொஞ்சம் பொறுமைதான் மாமா. என் தங்கச்சி கல்யாண ஏற்பாடெல்லாம் நடக்குது, அதெல்லாம் முடிஞ்சதும் நானே ஏதாவது வழி பண்றேன் என்றவன் திடும் என்று நினைத்தவனாய் அவரிடம் ஒரு யோசனை சொன்னான். அன்று ஞாயிற்றுக்கிழமை தன் சிநேகிதி சோபனாவிற்கு பிறந்த நாள் பரிசாக புடவை கொடுக்கலாம் என்று குருநாதனுடன் வந்தாள். நாடக பைத்தியமான கற்பகம் அவளுடன் வராததால் பெரியப்பாவுடன் வந்தவள் புடவை கடையை ஒரு புரட்டு புரட்டினாள். அந்த கிரேப் சில்க் எடுங்க என்று அவள் ஸ்ட்ராபெரி நிற புடவையை காட்டவும் பட்டுப்புடவைகள் குவிந்த இடத்தில் கேட்ட இரு குரல்கள் அவளின் கவனத்தை கலைத்தன. என்ன வாஞ்சி மாமா, என் கலருக்கு எதுவும் மேட்ச் ஆக மாட்டேங்குது என்று சினுங்கலான பெண் குரல் கேட்கவும், நல்லா பாரு ப்ரூ, கண்டிப்பா உனக்கு பொருந்தும் என்று சிரித்தபடி பேசிக்கொண்டிருந்தது சாட்சாத் வாஞ்சிநாதன் தான். கேட்டுக்கொண்டிருந்த கீர்த்தனாவிற்கு தலையில் கொல்லிக்கட்டையை வைத்தது போன்ற எரிச்சல். ஓஹோ, பாரதியைத்தான் செல்லமா ப்ரூன்னு கூப்பிடுறானோ கருப்பன், ஏன் சன்ரைஸ் சக்கரா டீ தூள்னு கூப்பிட வேண்டியதானே என்று மனதிற்குள் திட்டி தீர்த்தாள். யதார்த்தமாக திரும்பி பார்த்த வாஞ்சிநாதன் கீர்த்தனாவை பார்த்ததும் சட்டென்று முகம் திருப்பிக் கொண்டான். அவனின் பாராமுகமே மனதை காயப்படுத்த, கருப்பனுக்கு அந்த பொண்ணு பக்கத்துல இருக்கவும் உலகமே மறந்து போச்சு போல, நம்மையெல்லாம் பார்க்க பிடிக்குமா என்று மருகினாள். ஆனால் வாஞ்சியோ பாரதியிடம் கிசுகிசுப்பாக, பாரதி நான் சொன்னேன்ல கீர்த்தனா அவதான் எனவும், மாமா சூப்பரா இருக்காங்க, ஆனா பார்வையாலேயே பஸ்பமாக்கிடுவாங்க போல, she looks very possessive, ஆனா அம்மனிக்கு ஒத்துக்க மனமில்லை என்றவன், இப்ப பாரு வேடிக்கையை, என் கூட பேசாம வா என்றவன் கீர்த்தனாவை நோக்கி வந்தான். அதுவரை அவனையே புருவம் நெறித்தபடி பார்த்து கொண்டிருந்த கீர்த்தனா திடுக்கிட்டவளாக திரும்பி அவசரமாக புடவையை ஆராய அவளை தாண்டி சென்றவன் குருநாதனிடம் கை குலுக்கினான். ஹலோ சார், உங்களை இங்க பார்ப்பேன்னு நினைக்கல, நல்லா இருக்கீங்களா தம்பி? கீர்த்தனா இது என்பதற்குள் கீர்த்தனாவை ஸ்கூல் விழாவில் பார்த்திருக்கே சார் என்றான். என்னவோ ஏமாற்றமாக இருந்தது கீர்த்தனாவுக்கு. அவனின் பாராமுகமே மனதை கிழிப்பதாய் இருந்தது. அதற்குள் பாரதி அவளை பார்த்து, ஹாய், நான் பாரதி, ஜென்டில்மேன்கள் பேசட்டும், என் கூட வந்து கொஞ்சம் புடவை செலக்ட் பண்ணுங்க ப்ளீஸ் எனவும் வேறு வழியில்லாமல் சென்றாள். சேலை கிராண்டா காட்டுங்க என்று கடை சிப்பந்தியிடம் சொன்னவள், வாஞ்சி மாமா வீட்டு கல்யாணம், நான் தான் ஹைலைட்டே, அதனால சூப்பரா செலக்ட் பண்ணுங்க கீர்த்தனா என்றதும் சக்தி வாய்ந்த மின்சாரம் தாக்கியது போல திகைத்து போனாள் கீர்த்தனா.
சற்று ஆற அமர யோசிக்கும் மனநிலையில் இருந்திருந்தால் வாஞ்சி வீட்டு கல்யாணம் தானே, வாஞ்சிக்கு இல்லையே என்று நிதானமாக யோசித்து இருப்பாள். ஆனால் பெண் புத்தி பின் புத்தி என்பது போல ஆராயாமல் வாஞ்சிக்கும் பாரதிக்கும் திருமணம் போல என்று அவசரப்பட்டு முடிவு செய்து கொண்டாள். அவளின் வெளிரிய முகமே பாரதிக்கு ஆயிரம் கதைகள் சொல்ல தனக்குள் சிரித்து கொண்டாள். ஆகாய நீல வண்ணத்தில் அடர்த்தியான பிங்க் பார்டர் போட்ட புடவையை தேர்ந்தெடுக்கவும், மாமா கீர்த்தனா செலெக்ஷன் சூப்பர் என்றாள் பாரதி. ஏதோ ஒரு புடவையை சோபனாவுக்கு பேக் பண்ண சொன்னவள் குருநாதனிடம் போகலாம் பெரியப்பா எனவும், ப்ளீஸ் கீர்த்தனா, புடவையை சூப்பரா செலக்ட் பண்ணீங்க, அப்படியே நகையும் செலக்ட் பண்ணி கொடுத்தா நல்லது, எனக்காக கீர்த்தனா என்று பாரதி கெஞ்சலான குரலில் கேட்க, கீர்த்தனாவோ குருநாதனை தவிப்புடன் பார்க்க, முதன் முதலா நல்ல விஷயத்துக்கு கூப்பிடும் போது தடங்களா எதுவும் சொல்லக்கூடாது, மறுக்காம போகணும் கீர்த்தனா, வா போயிட்டு வரலாம் என்று குருநாதன் சொல்லவும் மறுக்க முடியவில்லை அவளால். தவிர தன் மனம் கொள்ளை கொண்டவனை இன்று மட்டும் கண்ணிலும் கருத்திலும் நிறைத்து கொள்வோம் என்ற ஆசையும் கூட. முன்னிருக்கையில் குருநாதனுடன் காரை லாவகமாக ஓட்டிக்கொண்டே சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு வாஞ்சிநாதன் இருக்க, பாரதியுடன் பெயருக்கு ஏதோ பேசியபடி வந்தாள் கீர்த்தனா. நகைக்கடையில் முத்துகளும் பவளமும் பதித்த புதிய நெக்லஸை பாரதிக்கு தேர்வு செய்தாள். தோதாக அதே போல கம்மலும் மோதிரமும் இணையாக இருக்க, இந்த நகை செட் உனக்கு பொருத்தமா இருக்கும் பாரதி, கீர்த்தனா சொன்னா சரியாதான் இருக்கும் என்றவள் வாஞ்சிநாதனிடம் திரும்பி, மாமா கீர்த்தனாவோட செலெக்ஷன் சூப்பர் இல்லை எனவும் எதேச்சையாக அவனை நிமிர்ந்து பார்த்த கீர்த்தனாவை அவன் பார்வையில் இருந்து ஏதோ ஒன்று திணற செய்தது. என்ன இது, கட்டிக்க போறவளை வச்சுக்கிட்டு என்னை வெறிச்சு பார்க்கிறார் என்று பிதிர்ப்புடன் நினைத்தாலும் அடிமனம் அவனின் பணிப்பார்வையை மிகவும் விரும்பியது. அதன் பிறகு வாஞ்சிநாதனின் வற்புறுத்தலால் செட்டிநாடு ஹோட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு அவர்களிடம் இருந்து விடை பெற்றனர். சார், வீடு வரை கொண்டு வந்து விடுறேனே. இல்லைங்க தம்பி, நடந்தே போறோம் என்று குருநாதன் மறுத்து, வர்றேன் தம்பி, வரேமா என்று சொல்லவும் கீர்த்தனா பாரதியிடம் வரேன் பாரதி என்றவள் பின் தயக்கத்துடன் வாஞ்சிநாதனை பார்த்து வர்றேங்க என்றாள். சரிங்க என்று அவன் பதிலுக்கு சொல்லவும் இதழோரம் இளமுறுவல் பூத்தது அவளிடம். ஐயா, கல்யாணத்துக்கு நீங்க கண்டிப்பா வரணும் என்று வாஞ்சிநாதன் சொல்லவும், மறப்பேனா தம்பி, நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு வராம இருப்பேனா என்று குருநாதன் உற்சாகமாக சொல்லவும் ஆயிரம் தேள்கள் கொட்டியது போல துடித்து போனவள் சட்டென்று வாஞ்சிநாதனை பார்க்க அவளின் முகத்தில் ஏற்படும் கலவையான மாற்றங்களைக் கண்டு மகிழ்ந்து போனான் வாஞ்சிநாதன். நடைப்பிணம் போல வீடு சென்றவளுக்கு மற்றொரு அதிர்ச்சி சுனாமியாய் சுழட்டியடித்து அவளின் மனதை வேதனைப்படுத்தி சுக்கு நூறாக்கியது. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.